கணக்கு தெரியாது அவனுக்கு, ஸோ ஸ்கூல் போகலன்னு சொல்கிறான். இதை இதை ப்ராக்டிஸ் பண்ணி இரநூறு வகையான இசை ஜான்ராஸ்ன்னு சொல்லுவாங்க, வகைகளை கற்று பல இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க கற்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சகோதரர் சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சகோதரர்களுக்குள்ள சகோதரி ரெண்டு பேருக்குள்ள இது வரைக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன சண்டைகள் கூட வந்ததில்லை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. இது வரைக்கும் அவங்க எங்கள் சொல்ல அப்படின்ற மாதிரி தட்டினதும் கிடையாது. பதிமூணு வயசுலேருந்து இந்த இருபது வயசு திரும்புகிற வரைக்கும் பத்தொம்போது நைன்டீன் அதுக்குள்ளே இந்த
அரும்பெரும் கலைஞர்கள் Lydian Nadhaswaram மற்றும் செல்வி அமிர்தவர்சினி ஆகியோருக்கான கௌரவம் இங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யாழ் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீமான் சாய் முரளி ஐயா அவர்களுடைய கரங்களினால் இந்த அதி கௌரவம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்த அற்புதமான கலைஞர்களை ஈன்றெடுத்த அந்த பெற்றோர்கள் திரு திருமதி வர்சன் சதீஷ் ஜான்சி தம்பதிகளை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றோம்.
இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி முதல்ல நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த திருவள்ளுவர் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் குடும்பம் சார்பாக. அவர் லைஃப் லெசன்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த லைஃப் லெசன்ஸை இத்தனை ஆண்டுகளாக எல்லாருமே படித்து இருந்தாலும் அது பாட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்தது. அதுவும் என்னுடைய எண்ணம்னு சொன்னாங்க, எங்கள் அப்பாவுடைய ஐடியான்னு சொன்னாங்க. அது உண்மையாக என்னுடைய ஐடியா கிடையாது, அது திருவள்ளுவருடைய ஐடியா தான். அப்படி தான் சொல்லணும். எல்லா பெருமையும் அவருக்கே கொடுக்குறோம். நான் அவர் முடிவு பண்ணது தான் இது. இந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு பசங்களை சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு மியூசிக்கே அவங்க அவங்களுக்கு அதுதான் அவங்களுக்கு வாழ்க்கைன்ற மாதிரி சின்ன பத்துலேருந்தே உருவானதாலேயும் என்னமோ இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் பொறுப்பை வந்துட்டு இந்த குடும்பத்துக்கு அவர் நம்பி எங்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. நீங்கள் பாட்டாக என்னுடைய திருக்குறளை வந்துட்டு பொருளோட எல்லாருக்கும் கொண்டு போய் எளிய முறையில் சேர்த்துக்க உதவுங்கன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த ஆசை தான் இப்படின்னு நினைக்கிறோம்.
எங்கள் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் பசங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல எனக்கு. நன்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. முதல்ல திருவள்ளுவருக்கு நன்றி சொன்னேன், அப்புறம் என் பசங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய டீனேஜ், அந்த வாலிப பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க, பன்னெண்டு வயசு ஒன்பது வயசு இன்னும் டீனேஜே வரல. அந்த டீனேஜ் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ஆரம்பித்த ப்ராஜெக்ட் இது. ஸோ பதிமூணு வயசுலேருந்து இந்த இருபது வயசு திரும்புகிற வரைக்கும் பத்தொம்போது நைன்டீன் அதுக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்குதுன்னா அது எப்பேற்பட்ட அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் அப்படின்றது வார்த்தைகளால் வடிக்க முடியாது. அவங்க இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. இது வரைக்கும் அவங்க எங்கள் சொல்ல அப்படின்ற மாதிரி தட்டினதும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள சகோதரர் சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சகோதரர்களுக்குள்ள சகோதரி ரெண்டு பேருக்குள்ள இது வரைக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன சண்டைகள் கூட வந்ததில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. இது பெற்றோர்கள் நாங்கள் அப்படியே பெருசாக இது பண்ணிட்டோம் அப்படிலாம் கிடையாது. இது இயற்கையுடைய திட்டம். இது அந்த ஒற்றுமை இருந்ததால தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்களால சாதிக்க முடிஞ்சதுன்னு சொல்லி சொல்லலாம். சாதனைன்ற கூட வார்த்தையை நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இது அவங்களுடைய முதல் படின்னு கூட சொல்லலாம். இது சாதனை கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு பொறுப்பு. மியூசிக்குன்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அது உலகத்துக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய பொறுப்பாக நினைக்கிறோம். இந்த கமர்ஷியல் வேர்ல்டில் இன்றைக்கி என் மகனும் மகளும் வாசிக்க ஆரம்பித்து வேர்ல்டு டூர் அந்த மாதிரி போனாங்கன்னா ஒரு நாள் கூட அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. உலகம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோ அதுவோ இதுவோ அவுட்டிங் அது இதுன்னு சொல்கிற எல்லா ப்ளஷர்ஸ் வாழ்க்கையில் எல்லாமே அவங்க டீனேஜ்லேயே பார்த்துட்டு இருப்பாங்க. பட் எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு, தியாகம்ன்ற வார்த்தை Tamil இப்போ தான் ஞாபகம் வரும். ஸோ அதை செய்துட்டு பதிமூணு வயசுலேருந்து இப்போ வந்து பத்தொம்பது முடிஞ்சு இருபது வரும்பொழுது, அவனுடைய பிறந்த நாள் இருபதாம் வயசு வரும்பொழுது வள்ளுவர் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு வள்ளுவர் சொன்னார். அது நடந்தது. வள்ளுவர் கோட்டம் இருபத்தி அஞ்சு வருஷமாக எனக்கு தெரிஞ்சு அது வந்துட்டு ஒரு அபண்டனாக இருந்தது. ஒரு மாதிரி யாரும் உள்ளே போக முடியாத அளவுக்கு இருந்த மடியான ஒரு வளாகமாக இருந்தது. அது வந்து இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பித்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவன் பிறந்த நாளுக்கு வெளியிடணும்னு நினச்சி திட்டம் போட்டதை வள்ளுவர் கோட்டமும் தயாராகி கரெக்டாக அப்படி வந்துட்டு ரெனோவேட் ஆகி நின்னது வந்துட்டு இதுக்கு மேலே நான் என்ன வார்த்தைகளால் சொல்லணும்? வள்ளுவருடைய துணை இல்லாமல் இது நட நடந்திருக்குமா யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த வள்ளுவருடைய ஆணை தான் இது.
இது நடந்தது. அதுக்கப்புறமா இந்த லான்ச்சை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களை ஒரே நேரத்தில் லான்ச் பண்ணால் கேட்கறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லாமல் போயிடுமோ, சரியாக போய் சேராதோ. இந்த ஆக்சுவலாக சொல்லப்போனால் பத்து வருஷ கால உழைப்பு இது. ரெண்டு வருஷமாக அது ப்ராசஸ் பண்ணது. அவங்க பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சது. பட் இந்த திட்டம் வந்து பத்து வருஷமாக வீட்டில் இதுக்குன்னு தயார் செய்துக்கிட்டாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து ஒரே நாளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரிலீஸ் ஆனால் எப்படி அப்படி இவ்வளோ உழைப்பை வந்துட்டு அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுங்கன்ற ஒரு ஐடியாவும் வள்ளுவர் தான் கொடுத்தார். எங்களுடைய பிளானே கிடையாது இது. ஸோ அதை வந்துட்டு நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற மாதிரி பத்து நாடுகளில், ஏன்னா உலகத்துல இருந்து இருபத்தஞ்சி நாடுகளுக்கு மேலே இருக்கிற தமிழர்கள் எல்லாமே இதில் பாடியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ரெசன்ஸில் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாக இது இருக்கும்னு சொல்லிட்டு பத்து நாடுகளில் இது நடக்கணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் முடிவு பண்ணது தான். முதல்ல தமிழ்நாடுல, இப்போ ரெண்டாவது லான்ச்சாக இப்பொழுது Tamil மண்ணான இந்த இலங்கையில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் நடக்கிறதுன்றது அதுவும் எங்களுடைய முடிவு கிடையாது. இதுவும் வள்ளுவருடைய திருவள்ளுவருடைய முடிவு தான். இதுக்கப்புறம் தொடர்ந்து எட்டு நாடுகள் நாங்கள் வரிசைப்படுத்தியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய நாடுகள் எங்கே பண்ணுங்க அங்கே பண்ணுங்க, ஆனால் நான் பத்து வால்யூம் தான் வச்சுருக்கோம். மேபி அதை ஸ்பிளிட்டப் பண்ணி எல்லாருடைய சந்தோஷத்துக்காகவும் அதை இன்னும் சீராக அதை வெறும் வெகு விரைவில் அதை ரிலீஸ் பண்ண நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஆர்வமாக நிறைய இந்த ஈவெண்ட்ஸ் செய்கிறவங்க, Tamil ஆர்வலர்கள் எல்லாமே எங்கள் நாட்டில் சீக்கிரம் செய்யணும்னு இருக்காங்க. அதுபடி அது வள்ளுவர் வாக்கின்படி நடக்கும். ஸோ இது ரெண்டாவது லான்ச்சு இவ்வளோ சிறப்பாக இப்படி நடக்குமா அப்படின்னு கூட நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன சொன்ன மாதிரி ஆறு திருமுருகன் ஐயா சொன்ன மாதிரி ஹரிபுர பவன்ன்றவர் சிட்னியிலேருந்து எங்களுடைய வெல்விஷர், அவர் இருபத்தஞ்சு வருஷமாக அவர் எங்களுக்கு பழக்கம். ஸோ அவர் சொன்னார், வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கும் பொழுது நான் இலங்கையில் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் நான் செய்து தரேன் வருஷன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகே ஐயா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னுடைய நண்பர் ஆறு திருமுருகன் இருக்கார், அவரும் நானும் இணைந்து இதை செய்வோம்னு சொல்லிட்டு. பட் அவருடைய உடல் நலம் சரியில்லாததால் அவர் வந்துட்டு செய்ய முடியாமல் போச்சு. பட் இது இந்த திருவள்ளுவர் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டரில் நடக்கணுன்றது மறுபடியும் வள்ளுவர் தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் அவருடைய தலைமையில் அவர் வந்து வெளியிட, அரு திருமுருகன் அவர் வெளியிட இங்கே நடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக, எங்கள் கையில் எதுவுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் வழி நடத்தினது வள்ளுவர் தான். இனி வழி வழி நடத்த போவதும் வள்ளுவர் தான் அப்படின்னு நம்புகிறேன். அவர் சொன்னார், எங்கள் வீட்டில் வந்துட்டு ரெண்டு வருஷமாக வள்ளுவர் இருக்காருன்றது எத்தனை பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ, நம்பிக்கை இருந்தால் இதையும் நீங்கள் நம்பி தான் ஆகணும்ன்ட்டு ரொம்ப பணிவோடு சொல்லிக்கிறேன். வள்ளுவர் எங்கள் வீட்டில் இருந்தார், இருக்கார், இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்கார். அவர் யாரை எல்லாம் சேர்க்கணுமோ அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இருக்கார், அப்படியே கனெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷனாக நான் சொல்லணும்னா, எனக்கு எப்படி செய்யறது இந்த நிகழ்ச்சி Srilanka வில் அப்படின்ற ஒரு, இலங்கையில் அப்படின்னு குறிப்பாக எப்படி செய்யறதுன்ற ஒரு டவுட் இருந்தது. சரி, ரொம்ப ஒரு வாரம் தான் இருக்குது, எப்படி செய்யறதுன்னு. சரி, நேராக Jaffna போயிடலாம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், வள்ளுவர் இருக்கார் பார்த்து பாருங்க. அந்த ஒரே ஒரு நம்பிக்கையில் தான் Jaffna முத முறையாக வந்தேன். நான் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கோபிராஜ்ன்ற ஒரு நண்பரை தொடர்பு கிடச்சிது. அவர் இந்த இந்த வளாகத்தில், அதாவது இந்த ஆடிட்டோரியமில் அவர் ஒன் ஆஃப் the staff அப்படின்ற மாதிரியோ இல்லை ஒரு அங்கத்தவர்ன்றது மாதிரியோ எனக்கு கேள்விப்பட்டேன். ஸோ அவருக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணா நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் சொன்னார். ஸோ அவரை தொடர்பு கொண்டு நான் இங்கே ஜாஃப்னாக்கு அப்படி அப்படி வந்த நம்பிக்கையில் அந்த உடனே அவர் சொன்னார், மூணு மணிக்கு கவுன்சிலர் ஜெனரலுடைய ஒரு அப்பாயின்மெண்ட் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியா? ஆ சரி, வள்ளுவர் சொல்லிட்டாரு. சரி, உண்மை அதுதான். ஸோ வந்த அன்னைக்கு ஒன்றரை மணிக்கு நான் இறங்கி Jaffna நகரத்துக்குள்ளே வந்து ஹோட்டலில் செக்கின் ஆகி மூணு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு கவுன்சிலர் ஜெனரல். எந்த ஒரு வித்தியாசம் இல்லாமல், அந்த ஒரு பெருமிதம் இல்லாமல், யாரோ வந்திருக்காங்க என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்து எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பெருமை வள்ளுவருடைய நிகழ்ச்சி இங்கே நடத்துறது, என்ன சப்போர்ட்னாலும் பிரச்சனை பண்ணி பிரச்சனை இல்லை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சப்போர்ட்னாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஐயா என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு இது நல்லா நடந்தால் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, வள்ளுவர் உங்களை காட்டியிருக்காரு எங்களுக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக அவர் வந்துட்டு இதை ஒருங்கிணைச்சி அவருடைய நண்பர் அவர் திரு சங்கரன் அவர்கள், கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் அவர், இந்தியன் கான்சுலேட், அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய குடும்பம் சார்பாக இந்த இந்திய தூதரகத்தை தலைவர், அதாவது கான்சுலேட் ஜெனரலுக்கும் அவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோபிராஜ் தம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ ஆர்கனைஸ்டாக செய்து எங்களை எப்படி பெருமைப்படுத்தி கௌரவப்படுத்திட்டாங்க. ஸோ இது திருவள்ளுவருடைய ஆணை என்று நம்புகிறோம். ஸோ ஒவ்வொரு பேராக நான் மென்ஷன் பண்ணலை, இங்கே வந்திருக்கிற எல்லா பெரியவங்களும் இந்த லான்ச் செய்த அன்போடு வந்து மேடை ஏறி பசங்களை வாழ்த்தின உள்ளங்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. முக்கியமாக இந்த மாதிரி ப்ராஜெக்டை எதுக்கு செய்ததுன்னா, இந்த பசங்களுடைய இசை அறிவு உலகத்துக்கு பயன்படணுன்றதால இப்படி ஒரு ப்ராஜெக்டை செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன். அன்பு கிடைக்கும். அன்பிற்குண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்ற மாதிரி அன்பு கிடைக்கும். கமர்ஷியல் வந்து நிரஞ்சன் பாரதி ஐயா சொன்ன மாதிரி பொருள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமே இல்லாமல் இந்த விஷயத்தை செய்து அன்பை சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ பொருள் மேலே ஆசை இல்லாமல் தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை செய்தோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு எவ்வளோ Tamil ஆர்வலர்களும் செல்வந்தர்களும் இதுக்கு வந்துட்டு நாங்கள் உதவி செய்வோம், எவ்வளோ ஆகும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை ஐயா, ஒம்பது வருஷமாக பசங்க பசங்க வந்துட்டு இதை இதை ப்ராக்டிஸ் பண்ணி இரநூறு வகையான இசை ஜான்ராஸ்ன்னு சொல்லுவாங்க, வகைகளை கற்று பல இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க கற்றுக்கிட்டு அது எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே பயன்படுத்தினது தான் நாங்கள் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு. எங்களுடைய நீங்கள் எந்த காசுமே யாருமே தர வேண்டியதில்லை, இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு சின்ன தகவலை நான் சொல்கிறேன், ஒரு பாட்டுக்கு குறைஞ்சது கமர்ஷியலாகவே சொல்கிறேன், ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இந்திய காசில் ஒரு பாட்டுக்கு போட்டால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டு இருபத்தி ஆறு கோடி மேலே வருது. ஒரு லட்சம் போட்டாலும் பதிமூணு கோடியே முப்பது லட்சம் ரூபா வருது. இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம கணக்கு தெரியாத உனக்கு, ஸோ ஸ்கூல் போகலன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வருது. ஸோ இப்படியான ஒரு விஷயத்தை வெளியே சொல்லிட்டு கோடிக்கணக்கில் முன்னாடியே பேசி ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு தான் இவங்கெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. சும்மா கூட நமக்கு அந்த பழியும் அந்த பேரும் வேண்டாம்னு சொல்லிட்டு எங்களுடைய முழு ஒரு Tamil அன்பும் திருவள்ளுவர் மேலே இருக்கிற அன்பும் இந்த ஒன்று மட்டும் காரணமாக வச்சுக்கிட்டு தான் இந்த இந்த தயாரி தயாரிப்பு, அதாவது தயாரிப்புன்றது அவங்க கற்றுக்கிட்டது, அந்த எட்டு வருஷமாக கற்றுக்கிட்டது, இதை செலவு பண்ணி தான் நாங்கள் அந்த செலவு செய்து தான் இந்த ப்ராஜெக்டை முடித்தோன்றதை ரொம்ப பணிவோட சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இதை அதே மாதிரி பாடகர்கள் பல ஆயிரம் பேர் பாடியிருக்காங்கன்றது வந்துட்டு எல்லாருமே, அதாவது வாய்ப்பு இல்லாத நிறைய வெளிநாட்டார்கள் அவங்கள செ சொந்த செலவில் வந்துட்டு அரங்கேற்றம் பண்ணி அவங்க வீட்டில் ஃபோட்டோ மாட்டுறது, இந்த மாதிரி பசங்களுடைய ஃபோட்டோ மாட்டுறதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க அவ்வளோ செலவு பண்ணி ஒரு விஷயத்தை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாகவோ இது இருக்கலாம், அமையும், அவங்களும் பாடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்றதால ஆயிரம் பேரை திரட்டணுன்றதால இந்த வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருமே இதை பாடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இதை வாசிக்கிறதுக்கு யாரையாச்சும் வாசிக்க சொல்லி ஒரு ஒரு பாடலுக்கு ஒரு அஞ்சு பேரை வாசிக்க வச்சா கூட அவங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ அவங்களுக்கு நோட்ஸ் சொல்லி கொடுத்து ஒரு பாட்டுக்கு ஒரு நாலு நாள் எடுத்தால் கூட இந்த ப்ராஜெக்டோடைய காலம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் போகுது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டு இன்ட்டு நாலு நாள் அப்படின்னு போட்டால் பதினஞ்சு வருஷம் பசங்க பதினஞ்சு வருஷம் உழைக்க முடியுமா? இன்னும் பதினஞ்சு வருஷம் உழைக்கணுமா? ரெண்டே வருஷத்தில் முடிக்க முடியுமா? பதினெட்டு வயசில் ஆரம்பித்தா கூட பத்தொம்பது வயசில் முடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் கொடுத்தேன், பண்ண முடியுமான்ட்டு. ஆரம்ப நாளில் ஒரு ரெண்டு வாரம் வேலை செஞ்சான் பையன். பையன் வேலை செய்துட்டு சொன்னால், டாடி எட்டு மணி நேரம்லாம் வேலை செஞ்சால் பத்தாது, நம்ம எந்த வேலையுமே ஒத்துக்கக்கூடாது இது முடிக்கிற வரைக்கும், அப்போ தான் நான் பத்தொம்பது வயசு முடியறதுக்குள்ளே இருபது வயசு வரத்துக்குள்ளே செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் மேக்சிமம் உழைச்சாரு.
அவங்க அக்காவை விட்டு கொடுக்காம ரெண்டு பேருன்னு சொல்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் ஆயிரம் பேரை பாட வச்சு அவங்கள லைன் அப் பண்ணி, இது வார்த்தைகளால் என்னால் சொல்லவே முடியாது, ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். உழைச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க, இதெல்லாம் சும்மா இந்த பேச்செல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதையும் மீறி வேற ஏதோ, இது வேற ஏதோ ஒரு டிவைன் பவர், திருவள்ளுவருடைய பவர். ஸோ அதுதான் இதை நடத்தியிருக்கு. ஸோ அந்த அந்த உழைப்பும் அந்த அந்த நேரமும் அந்த டெடிகேஷனும் அதுதான் கரெக்டாக அந்த செப்டம்பர் ஆறாம் தேதி அவன் இருபது வயசு ஆகிறதுக்குள்ள ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டு முடிஞ்சது. அதை முடித்து அதை ரிலீஸ் மட்டும்தான் இப்படி ஸ்பிளிட்டப் ஆகிருக்கு. ஸோ இந்த இரண்டாவது வால்யூம் டூ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இப்படி நடந்ததுன்றது எங்கள் கையில் இல்லவே இல்லை. அதெல்லாம் உங்கள் கையில். இந்த மாதிரி Tamil நெஞ்சங்கள் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் செய்த கவுன்சிலர் ஜெனரல் மாதிரி ஆட்கள், இங்கே வந்திருக்கிற பெரியவங்க, மகாகவி பாரதியாருடைய எள்ளு பேரன் அவர் வந்து பாருங்க என்ன அழகா வார்த்தைகளை கவிதையாக வடிச்சு என்ன மனசுல இருக்கிறத, இதெல்லாம் எனக்கே பட்டது ரொம்ப ஜாஸ்தி எங்களுக்கு அப்படின்ட்டு, எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு பட்டது. ஸோ இவ்வளோ அழகாக இவ்வளோ அன்பாக நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து வாழ்த்துனது, இந்த கடைசி ரோல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த முதல் ரோலாக இருக்கிறாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வச்சதுக்கு உங்கள் எல்லாருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, Tamil சார்பாக, வள்ளுவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். நன்றி.